நம்மளோட டெய்லி லைஃப்பில் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த வந்து டெய்லி கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி நம்ம கற்றுக்கிற விஷயத்த நாம் மற்றவங்களுக்கு சிந்தனை வடிவத்திலோ இல்லை செயல் வடிவத்திலோ நாம் கற்றுக் கொடுக்கணும். அப்படி கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் நம்மளோட மனசும் அறிவும் கலங்கிய நீர் வந்து எப்படி தெளிந்த நீரோடையாக மாறுதோ அது மாதிரி நம்மளோட மனசும் அறிவும் தெளிவாக இருக்கும். அப்படி நம்ம தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் புதிய விஷயங்களை நம்ம கற்றுக்க முடியும். அதாவது ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் கற்றுக் கொடுக்குறாங்கள்ல, அவங்க மட்டும்தான் ஆசிரியர்கள் அப்படின்னு கிடையாது. அதாவது நாம் கற்றுக்கிட்ட விஷயத்த மற்றவங்களுக்கு தெளிவாக பரந்த மனப்பான்மையோடு கற்றுக்க கற்றுக் கொடுக்குறாங்க பாருங்கள், அவங்களும் நல்ல சிறந்த ஆசிரியர்கள் தான். அதாவது இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே கற்றுக்கிற விஷயத்தில் கற்றுக்கிற நல்ல மாணவர்களாக மட்டும் இருந்தால் போதாது, அதை மற்றவங்களுக்கு பரந்த மனப்பான்மையோடு கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்களாகவும் இருக்கணும். அப் அப்படி கற்றுக் கொடுக்கறதுனால எதிர்கால தலைமுறையினர் அசைக்க முடியாத மாபெரும் சிந்தனையாளர்களாக கண்டிப்பாக வருவாங்க. என்னங்க, நீங்களும் ஆசிரியர்களாக ரெடி ஆயிட்டீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.